ம் வணக்கம். கதைப்போமா? மங்களகரமா மஞ்சளோட வந்துருக்கீங்க என்ன? எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கு.
யாருன்னு தெரியுதோ? தெரியலையா? நாங்கள் வந்து டிலு சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு உங்களுக்கு என்ன விசேஷம்?
பர்த்டே
பர்த்டேயா? வடிவா தெரியுமோ? உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய கிஃப்ட் கொடுத்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்திட்டேன். எத்தனை பர்த்டே அக்காவுக்கு?
முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டு. பிரபாலின்னு சொன்னாங்க. செல்லாண்டு கூப்பிடுறேன் உள்ள
பிரபாலினி தான் பேர்.
வீட்டில் செல்லாண்டு கூப்பிட்றேன், செல்லம்மா செல்லாண்டு கூப்பிட்றது போலையா?
அப்பா கொடுத்த வச்சு இல்லை, அப்பா டெத் ஆயிடுச்சு.
ஆ, இப்போ வந்து அப்பா இதில் வந்து டெத் ஆகிட்டு உங்களோட அவர்
அவர் கோயிலுக்கு போயிட்டு
கோயிலே போயிட்டார். சரி, இப்போ ரெண்டு வீடு போய் வரோம், இங்கேயும் மற்ற வீட்டையும் போய் வரோம். சரி, கோயிலுக்குள்ள. அப்போ இந்த கேக்கை வேண்டுவோமோ? உங்களுக்கு ஒரு வடிவான கேக் கொண்டு கொடுத்துருக்கணும். இந்த கேக்கை கட் பண்ணி வந்து இந்த பர்த்டே சந்தோஷமா செய்யட்டாம்னு சொல்லி. யாரா இருக்கும்? ஆ, தெரியாதோ?
தெரியாது
டிலு சர்ப்ரைஸிட்ட கொடுத்துருக்காங்க செய்ய சொல்லி, யாருன்னு தெரியான்னு சொல்றீங்க?
தெரியாது
சொல்லுங்கக்கா. கேக் தந்திருக்கணும், வேற இருக்கும்
தெரியல.
தெரியல. இல்லை, யாரு போல சொல்லணும். நேற்று அனுப்பி இருக்கிறோம், வேறன்னு சொல்லாம அப்படி. ஆ, சிரிக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு தெரியுதா? யாருன்னு தெரியாது என்ன? இப்போ உங்களுக்கு நார்மலாக இப்போ இவை தான் செய்திருக்கணும். உங்களோட ஹஸ்பண்ட் இருக்கணும், சகோதரங்கள் இருப்பினம், ஃப்ரெண்ட்ஸ் இருப்பினம், உங்களுக்கு தெரியும் தானே இவை தான் செய்திருப்பினம் அப்படின்னா யாரு இவ்வளோ தூரம் அனுப்பி இருக்கணும்? அப்போ யோசிக்கணும் நீங்க தான். யாருக்கா? ஆ,
தெரியல.
இல்லையேன்னு சொல்லக்கூடாது, யாரும் அனுப்பி இருக்கணும் இல்லை. ஆ, அக்கா சரியா வைக்க போறா குழந்தை பிள்ளை மாதிரி. சொல்லுங்க,
இல்லை, எனக்கு தெரியல.
ஸோ நார்மலாக சொல்லுங்க, கெஸ் பண்ணி சும்மா நீங்கள் சரியா சொல்லட்டும் பரவாயில்ல, ஓகே இவை செய்திருக்கலாம்னு சொன்னா யார் சொல்லுவீங்க?
தம்பி
தம்பி. தம்பி எங்கே இருக்கிறாரு?
தும்பலைதான்
தும்பலை தானே. வெட்டிங் பண்ணிட்டார்ல? தனியே வெட்டிங் பண்ணிட்டார்.
வெட்டிங் பண்ணி
இப்போ தம்பி தம்பியோட ஒய்ஃபை அனுப்பி விடுறாங்க. என்ன பேர் தம்பிக்கு?
தனஞ்சு
தனஜெயன். கால் பண்ணி தான் கேட்கணும் அவர் அனுப்பினோண்டு. எனக்கு கண்டால் அவர் மாதிரி தெரியல.
அப்படியே
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்காங்களா உங்களுக்கு வவுனியால? ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஒண்டா படிச்சாக்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற
ஃப்ரெண்ட்ஸ் வவுனியாவில் இல்லை, தங்கச்சி தான் முல்லைத்தீவில் இருக்கிறாள்.
தங்கச்சியா தெரியல. அவ முள்ளத்தில் இருக்கிறாவா? ஒருவேளை வேறு யார்ட்டையும் கொடுத்தாவோ தெரியல, எனக்கு தங்கச்சி தெரியாது. அனுப்பினது வந்து வேறு ஒரு ஆக்களை, தங்கச்சி அனுப்பில்லை. அவ முள்ளத்தில் வெட்டிங் பண்ணியிருக்கிறாவளாங்க. என்ன கால் பண்ணி விஷ் பண்ணுவாவா?
ஓ,
விஷ் பண்ணினவா. அப்போ அவ இருக்கலாம்னு சொல்றீங்க நீங்க. தம்பிகள் தங்கச்சி தான். மொத்தம் மூணு சகோதரமா நீங்கள்?
நாலு பேர்.
நாலு பேரா? நாங்கள் இன்னொரு கிஃப்ட் கொடுத்துருக்கீங்கன்னா இந்த வேணுமா நான் சொல்லுவேன் பாப்பா மேரண்டு. நான் எனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. என்ன இதுக்கு என்ன இருக்கு? ஆ தெரியலையோ? இதை பிரிச்சு பாருங்க. தெரியலன்னு சொல்றீங்க, பிரிச்சு பாருங்க. எது வேற இருந்தாலும் பிடிக்கும் தானே. என்ன
காசு
காசு இருக்கா? இல்லை பத்தாயிரம் ரூபா காசு இருக்கு, இதையும் கொடுக்க சொன்னவங்க. அப்போ உங்களை செலவழிக்கிட்டான் பர்த்டேக்குன்னு சொல்லி என்ன வாராக்களுக்கெல்லாம் கொடுத்து செலவழிக்கிட்டாமண்டு பாசம் சரியான எப்பயோ காசெல்லாம் போட்டுட்டாங்க, வடிவா செய்யட்டாம் உங்களுக்கு போயின்னு சொன்ன வினம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு வாரது. ஆ இதை செய்தது வேற யாரும் இல்லை. அப்போ தம்பி அல்லது தங்கச்சி தான். கடைசியில் கவலைப்பட போறீங்க யாருன்னு தெரியாதால என்ன. இப்போ என்னோட கிஃப்டே வேண்டிட்டு நான் சொல்கிறேன் நேரண்டு சொல்லி. நாங்கள் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருக்காங்க ஸ்வீட்டாக. இந்த பர்த்டே வந்து கொண்டாடட்டாமண்டு. பிடிக்குமா சாக்லேட்? சாக்லேட் பிடிக்குமா? எல்லாம் பார்த்து பார்த்து வேண்ட சொன்ன வினம். என்ன கிஃப்ட் இருக்குது நீங்கள் சொன்னா தானே நான் தரலாம், இல்லாட்டி பிரயோசனம் இல்லையே. சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க தந்தாங்களுக்கு? அவைகள் எதை சொல்றேன் போல. சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? சார் யாரா இருந்தாலுமே கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு?
Thank you.
Thank you. என்ன
எதிர்பார்க்கல,
எதிர்பார்க்கலையா? இவ்வளோ தூரம் நினைச்சு சரியான பாசமோட இப்படி அனுப்பியிருக்காங்க. என்ன கேக் கொடுக்கட்டான், சாக்லேட் பாஸ்கெட்டான், காசை கொடுங்க, வேறு செய்திருப்பினம். எனக்கு இது கிஃப்ட், அதை நீங்கள் சொன்னா தான் நான் தரலாம். நூறு வீதம் இவ தான். ரெண்டா ஒரு ஆள் சொல்லுங்க. யாரு?
தெரியல யாருன்னு எனக்கு அப்படி
ரெண்டு பேரா நீங்க சொல்லியிருக்கீங்க, தங்கச்சி இல்லை தம்பி.
அதுக்கு கன பேர் ஏதோ தெரியும் தானே.
வேற உங்களுக்கு நிறைய பேரை தெரிஞ்சிருக்கும், சொல்ல தெரியல.
எனக்கு
என்ன எவ்வளோ பேரோ உங்களோட பழகி இருப்பாங்க. என்ன உங்களோட அண்ணாவை தெரிஞ்சிருக்கும், ஹஸ்பண்டை தெரிஞ்சிருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ஓ நிறைய ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு நிறைய இருக்கு.
ஆனா யாருன்னு தெரியல. உங்களுக்கு புதுசு என்ன, அதால உங்களுக்கு இதா இருக்கு என்ன. சரி பதட்டப்படாங்க. அப்ப நான் தரட்டி அடுத்த கிஃப்டை தந்துட்டு அதை பார்த்தாலே தெரியும் யாருன்னு சொல்லி. நான் சொல்ல தேவையில்லை, அதெல்லாம் தாரேன்னு இந்தாங்க. இந்த கிஃப்ட்லாம் தெரிய போதா யாருன்னு சொல்லி.
இல்ல, கெஸ் பண்ணு ஐயா.
ஐயா தானா? ஐயாவை சொல்லவே இல்லை. பாத்தீங்களா, பிள்ளைகளை வச்சிருக்கிறோம் ஐயா தானே. நீங்க ஐயாவை சொல்லவே இல்லை. ஏன் சொல்லல ஐயாவை?
அவர் இரவுல இருந்து விஷ் பண்ண இல்லை,
காலை வந்து மிஸ் பண்ணல மிஸ் பண்ணல எதிர்பார்த்து இருந்தவா.
விஷ் பண்ணாமல் இரவுல இருந்தே கோயிலில் தான் ரெண்டு பேர். அப்போ எது
ஆ ஆ
அதான் பிளான்
விஷ் பண்ணா கேட்கல நீங்க ஏன் விஷ் பண்ணலன்னு சொல்லி?
கேட்டு சண்டை பிடிச்சனா
என்ன சொன்னவர்?
எனக்கு டயர்டாக தான் படுத்துட்டேன்னு சொல்லுவேன்.
பிறகு விஷ் பண்ணல, எப்படியே விஷ் பண்ணலன்னு
இல்லையா ஏழு மணி அப்படி தான் விஷ்
விஷ் பண்ணினவர் ஏழு மணிக்கா? அப்ப அவர் கொஞ்சம் வேலை தானே, கோயில் வேலை என்னபடியா விஷ் பண்ண அவருக்கெல்லாம். பிறகு அவரும் சர்ப்ரைஸ் தரலாம். இதை உரிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். ஐயா பாசம் இல்லாம இல்ல, ஐயாக்கு டைம் இல்லை என்ன, எல்லாரையும் சமாளிச்சு எல்லாரையும் பார்க்கணும், கோயில் வேலை பார்க்கறதால என்ன. ஆனா நீங்க அடிபட்டா சரி, அடிபடத்தான் போகணும். அப்பதான் நெக்ஸ்ட் டைம் வேலைக்கு விஷ் பண்ணுவார். பிள்ளைகள் ஐயான்னு சொல்லியாச்சு.
இல்ல என்னன்னா ஐயா விட்டு கொடுக்கணும்.
ஐயா பாசமே நான் அக்கால இந்த முறை கொஞ்சம் லேட் ஆயிட்டு
அது சர்ப்ரைஸா கொடுத்துருக்கு ஐயா. எதிர்பார்க்காம இருந்தோம் வந்து
எதிர்பார்க்காம அப்படி செய்திருக்காரா? சரி
எதிர்பார்க்கவே இல்லை அப்படி.
சரி பாப்போம். உள்ள யாருன்னு தெரியலையே என்ன படி வேணா. ஐயா தான் முடிவெடுத்தாச்சு. அவே சொல்லியாச்சு ஐயா தானண்டா, அக்கா தான் நீ பார்க்க போற சிரிச்சு. ஐயா நிக்கிறாரா?
தங்கச்சி தான் நான் சொன்னேன்.
தங்கச்சி பாத்தீங்க, தங்கச்சி என்ன சொன்ன வசனத்தை பாத்தீங்களா எவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருக்குன்னு என்ன? ஐயா கூடவே இருக்கிறா, அதெல்லாம் வேண்டிய பாசம் இருக்கு. தங்கச்சி தூரம் இருக்கிறா என்ன
இல்ல அவள்ல அவள்ல எப்பவும் பாசம்.
பாசம் என்ன சரியான. அவ பெரிய கவிதையெல்லாம் போட்டிருக்கா பாத்துட்டீங்களே. அவட போட்டோ குட்டியா போட்டிருக்கு. வாசி காட்டவோ?
வா வா.
வாசிக்கிறீங்களா? ஓகே ரைட், இதை தான் எதிர்பார்த்தேன் நான். ஓகே
என்னை செதுக்கி சிற்பமாக்குபவள் நீ, தவறு செய்தால் தண்டித்து திருத்துபவள் நீ, கஷ்டப்படுவதை பார்த்து துடிப்பவள் நீ, வெற்றியை நோக்கி ஓட சொல்பவள் நீ, நல்லது செய்தால் தட்டி கொடுப்பவள் நீ, பிறர் அடித்தால் தட்டி கேட்பவள் நீ, என்றும் என் எடுத்துக்காட்டாய்.
பாத்தீங்களா தங்கச்சி எவ்வளவு பொறுப்பா என்ன அக்கா, நீங்க பேருக்கு அக்கா, நான் அவ பொறுப்பா செய்திருக்கிறேன் என்ன. சரியான பாசம். வேலைக்கு போய் கொடுக்கணுமாம், அவ கோயில் வேலி அனுப்பினமாம், எல்லாம் பார்த்து பார்த்து சொன்னவா என்ன. கூட பிறந்தாலும் தூரங்கள் கூட என்ன, ஆனா பாசம் குறையாது. அப்பாட போட்டோ போட்டிருக்கா போல என்ன.
இல்ல ஐயா
அத்தாண்ட சாரி அத்தாண்ட அவட உங்களோட வரானே என்ன நினைச்சு நினைச்சு போட்டிருக்கேன். அத்தானை மறக்கல, அக்காவையும் மறக்கல என்ன. தங்கச்சிக்கு என்ன செய்ய போறீங்க, என்ன சொல்ல போறீங்க? கண்டிப்பா வீடியோ பாப்பாவா சொல்றதெல்லாம் இதுல சொல்லுங்க. நல்லவா என்ன காலங்காலமா இதான் பதிவா இருக்கும். வடிவான போட்டோ தேடி எடுத்து சீதா பேர் அவக்கு என்ன நல்ல பேர் சீதா.
சீதாவை நான் தான் வச்சேனா?
நீங்களே வச்சிருங்க சீதான்னு பாத்தீங்களே, அந்த பேருக்கு கூட ஒன்று இருந்திருக்கு என்ன, அதுலயே ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருந்திருக்கு. ஆல்ரெடி நாங்க செய்திருக்கோம், அவக்கும் போய் செய்திருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பி முல்லைத்தீவு போயிருக்கிறோம் என்ன.
சரி சரி.
அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன. கேக் கட் பண்ணுவோமா நாங்க?
அவன்.
சரி, அவரோட ஹஸ்பண்ட் வரணுன்றக்காக கேக் கட் பண்ணாம அவ நார்மலா செய்வோம் என்ன. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Prabali அக்கா, ஹாப்பி பர்த்டே டு you. சந்தோஷமா? சந்தோஷமா உங்களுக்கு உண்மையாவே? எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒரு தங்கச்சி வந்து அக்காவுக்கு செய்யற, எனக்கும் அக்கா இருக்கு, அதால அந்த ஃபீல் இருக்குது. இதை போல நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். கூடிய சீக்கிரம் தங்கச்சியோட போய் கதைச்சு ஒண்டா இருக்கணும் என்ன. சண்டையில தர தூரம் இருக்கிறீங்க, அதான் சொல்றேன்.
வந்தவா சாம பட்டுட்டா உடனே வந்து அடிக்கடி வரையில அவ இந்த கோயில் திருவிழா துவங்கினபடியா.
வந்தவாவா? அடிக்கடி வரையிலானா வரையில போல இருக்கு என்ன. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா. ஆ சொன்னவா திருவிழா தான் ஆன்சர் பண்ண மாட்டேன் கோல்னு சொன்னவா. இதை போல எப்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி டிலு சர்ப்ரைஸரை வாழ்த்துறோம். Thank you so much, bye.
Thank you.
உங்களோட அப்பா என்ன சொன்னீங்க? அப்பா பத்தி சொல்லணும்னு சொன்னீங்க.
அப்பா ரெண்டு பேர் சோமஸ்கந்தராஜா குருக்கள் கண்ணனையான்னு தான் எல்லாரும் சொல்கிறேன். அப்பா அப்பாட செல்லம் தான் நான்.
ஓகே, அப்பாட செல்லும். ஓகே,
அப்பா இருக்கைகளை நல்ல செல்லமாக தான் வளர்த்தவ. அப்பா ஒவ்வொரு பர்த்டேக்கும் பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணி
வேலைக்கு விஷ் பண்ணியா?
ஏழாத டைம் கூட வருவேன், வந்து விஷ் பண்ணுவேன்.
வேறு வேற
அப்பா இல்லாத இந்த நாலு வருஷமும் என் பிறந்த நாள் பெருசாக சந்தோஷமானதாக இருந்ததே இல்லை.
சிறப்பு இல்லை என்ன உங்களுக்கு? அந்த செல்லம் சாசம் எல்லாம் கிடைச்சு அப்பா மாதிரி எப்படி தான் பாசங்களும் அப்பாட இது வேற அதை எல்லாருக்குமே கையை காட்டுங்க இருக்கா. அப்பாட டேட்டோ நான் வரைக்கும் கேட்கணும்னு நான் என்ன கண்ணை ரெண்டு சொல்றது நான் வேற. இது கூட அவற்றை ஞாபகமா கட்டியிருக்கேன். இது எப்ப கட்டினீங்கள்?
அப்பா டெத்தாகி ஒரு வருஷம் தான்.
கட்டினீங்கள் அப்படியா? அப்ப அப்பா கூட தான் இருக்கிற எப்பயும் சிரிச்சுனா இருக்கிற உங்களை பார்த்து என்ன அப்படி உங்களோட முக ஷேப் தான் இருக்குது. ஒன்றும் யோசிக்காதீங்க, அவர் ஆசீர்வாதம் இப்போ உங்களுக்கு இருக்கும். ஆஹ் கண்டிப்பா நீங்க அழுதா தாங்க மாட்டேன் தானே என்ன? சந்தோஷமாயிருங்க எனக்கா. ஓகே.